இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
சென்னையிலிருந்து பானுமதி என்கிறவங்க எழுதியிருக்காங்க. திருமணம் ஆகலை எனக்கு, நாலு வருஷமா அலைன்ஸ் பார்த்தோம், அமையவே இல்லை. நம்பிக்கை டிவியில் நம்பிக்கையில் சந்தோஷமான நிகழ்ச்சியை வெள்ளிக்கிழமை காலை எட்டே மணிக்கு பார்த்துட்டு அம்மாவுக்கு ஃபோன் போட்டு ஜெபம் பண்ணேன். ஒரு பொருத்தனையும் வச்சு ஜெபம் பண்ணேன். கர்த்தர் அற்புதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எனக்கு மேரேஜ் நடக்க செய்தார். இருபத்தி நாலாவது வருஷத்துல கற்பத்தின் கனியும் கொடுத்தாரு. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவது என்று எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால நம்பிக்கை டிவி நேயர்களுக்கு தேவ சமூகத்திலிருந்து வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறுகிறோம். இதை பார்க்குற ஒருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் இந்த ஊழியங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அநேகர் ஜெபத்தினாலும் காணிக்கையினாலும் இந்த ஊழியத்தை தாங்குறீங்க. அதனால தான் தொடர்ந்து இந்த சுவிசேஷ ஊழியம் நம்பிக்கை டிவிலையும் ஜாய் டிவிலையும் ஒளிபரப்பட்டு வருகிறது. கர்த்தர் அதுக்கேற்ற பலன் நிச்சயம் உங்களுக்கு தருவாராக. பங்காளர் திட்டம்னு ஒன்று வைத்திருக்கிறோம், டிவி பங்காளர் திட்டம்னு. அவர்களுக்காக நாங்கள் காலையில் உபவாசத்தோடு ஜெபிக்கிறோம். ஏன்னா அப்படிப்பட்டவர்களை கொண்டு தான் பலதுளி பெருவெள்ளம் ஐநூறு ஆயிரம் இப்படி கர்த்தர் யார் உள்ளத்தை ஏவுறாரோ, எவ்வளோ கொடுக்கன்னு ஏவுறாரோ அவங்க கொடுக்குறாங்க. அதை வச்சு தான் இந்த மீடியா ஊழியம் நடத்தப்படுகிறது என்பதை உங்களுக்கு முன்பாக ஒரு உண்மையான தகவலை தெரிவிக்கிறோம். அல்லேலூயா. கொடுத்த உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த சுவிசேஷம் அறிவிக்கப்படுவதற்கு உங்கள் ஜெபமும் உங்களுடைய நன்கொடையும் தேவைப்படுகிறது. ஆகவே நீங்கள் மனப்பூர்வமாக கர்த்தருக்கென்று செய்யுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களையும் உங்கள் காணிக்கையும் உங்கள் ஜெபத்தை அங்கீகரிப்பார். ஏனால் ஆபேலையும் அவன் காணிக்கையை அங்கீகரித்தார், காயினையும் அவன் காணிக்கை அங்கீகரிக்கவில்லை. ஆகவே நம்ம ஆபேலா மாறுவோம் ஒருவரும். கொடை கொடுக்கிறவனுக்கு எவனும் சிநேகிதன். உங்கள் ஜெப குறிப்புகள் எதா இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு ஃபோன் மூலம் தெரிவிக்கலாம், மெசேஜ் அனுப்பலாம். உங்களுக்கு நாங்கள் நிச்சயமாக ஜெபம் பண்ணுவோம். எழுதி வைத்து ஜெபம் பண்ணுவோம். பங்காளர்களுக்காக நாங்கள் எழுதி வைத்து அவருடைய ஜெப குறிப்புகளை கேட்டு நாங்கள் ஜெபி ஜெபிக்கிறோம். சிலர் சொல்லுவாங்க, எப்போ தான் ஃபோன் அடிப்பாங்க, அவங்க கேட்பாங்க, அவங்க பேர் சொல்லிட்டாவே உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் நீங்கிருச்சாமா, இப்படி ஜெப குறிப்பு சொன்னீங்களே, எப்படிம்மா இவ்வளோ கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கீங்க, டெய்லி ஜெபிக்கிறதுனால எனக்கு ஞாபகத்துக்கு வந்துடும். எத்தனை பேர்னாலும் அத்தனை பேர் உள்ளத்திலையும் எப்படி பவுல் சொல்கிறார், நீங்கள் தான் என் நிருபங்கள்னு சொல்கிறாரு. எனக்கு அந்த வேர்டு முன்னையே ஊழியத்துக்கு வரும்போது ஆண்டவர் கொடுத்தார். நிருபங்களாக உங்களை எல்லாம் கர்த்தர் இந்த ஊழியத்தில் வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த தேவ செய்திக்கு விரோதமாக எழும்புற ஆயுதங்கள் நசனா இயேசு நாமத்தில் வாய்க்காமல் போவதாக.
இந்த தேவ செய்தி இருபுற கருக்குள்ள பட்டயமாய் ஆண்டவரே ராக அதிக உம்முடைய மகிமையின் ஆவியாய் ஆண்டவரே நீ எதற்காக உம்முடைய வார்த்தை அனுப்புகிறீரோ அது வாய்க்க பண்ணக்கூடியதாய் காணப்படுவதாக, இது தீர்க்க தரிசன செய்தியாய் இருப்பதாக. அலையிலோ இதை பார்க்குற ஒவ்வொருடைய கண்ணீர் துடைக்கப்படுவதாக, வேண்டுதல் கேட்கப்படுவதாக, கஷ்டம் நஷ்டங்கள் நீங்குவதாக, அலையிலோயா சிறையிருப்பு மாறுவதாக, எல்லா கட்டுகளும் உடைவதாக, பலவீன வியாதிகள் நீங்கி போவதாக இயேசு கிறிஸ்து நாமத்தினால. வீட்டுக்குள்ள சந்தோஷம் சமாதானம் ஆரோக்கியம் உண்டாவதாக. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மற்ற பிள்ளைகளுக்கு ஒரு வித்தியாசம் காணப்படுவதாக இயேசு கிறிஸ்து நாமத்தினால. அலை லோயா ராகா லீகா. இப்போது உன் தேவனாய் கர்த்தர் உனக்கு ஒரு வீடை கட்டுகிறார், ஒரு வீடை கட்டுகிறார். சொந்த வீட்டுக்காக ஜெபிக்கிற அருமையான மகனே மகளே, கர்த்தர் ஒரு வீடை கட்டுகிறார். கர்த்தருக்கென்று ஒரு ஆலயத்துக்கு இடம் வாங்கணும்னு ஜெபிக்கிற அருமையான சகோதரனே சகோதரியே, கர்த்தர் ஒரு விசாலமுள்ள இடத்தை உங்களுக்கு தருகிறார். அலை லோயா ராதா ராபோரிகா. கற்பம் விழுகுவது இல்லை. ஆமென் ஆண்டவரே. மலடி இருப்பதில்லை. கற்பம் விழுந்துக்கிட்டே இருக்குன்னு ஜெபிக்கிறீங்க. கர்த்தர் ஓ இந்த மாதம் கற்பம் தங்கும்படி கட்டளையிடுகிறார், ஒரு அதிசயத்தை செய்கிறார். அலே லோயா ராகலி கலபரபோசே. நான் படித்ததுக்கு தகுந்த வேலை இல்லைன்னு பார்த்துக்கிட்டீங்க. கர்த்தர் படித்ததுக்கு தகுந்த வேலையை கட்டளை இடுவாராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால். ஒரு பெரிய மர்ராக்களின் தேவனாய் ஓ இதை பார்க்குற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் வெளிப்படுவாராக. ஆசீர்வதிங்க இயேசு கிறிஸ்து நாமத்தை பிதாவே, ஆமென் ஆமென். இந்த நாள் எங்கூட செய்தியுடைய தலைப்பு நிச்சயமாகவே முடிவு உண்டு, உங்க நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினெட்டு. நிச்சயமாகவே முடிவு உண்டு. இந்த பிரச்சனைக்கு, இந்த கடனுக்கு ஒரு முடிவு உண்டு. திருமணம் ஆகாத காரியத்துக்கு ஒரு முடிவு உண்டு. குழந்தை இல்லாத காரியத்துக்கு ஒரு முடிவு உண்டு. ஊழிய வளராதபடி இருக்கிற காரியத்துக்கு ஒரு முடிவு உண்டு. படிப்புக்கு ஒரு முடிவு உண்டு. எத்தனை முறை நீட் எழுதியிருக்கேன், செலக்ட் ஆகலே, முடிவு உண்டு. இந்த வருஷம் நீங்க செலக்ட் ஆவீங்க. கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்கிறார். அலே லோயா, அலே லோயா. இந்த வருஷமாவது பிஸ்னஸ் கை கொடுக்குமா? எவ்வளோ நான் பிரயாசப்படுறேன், இது இந்த நஷ்டத்துக்கு முடிவே இல்லையா? கர்த்தர் இந்த வருஷம் லாபமாய் உங்களை மாற்ற போடுகிறார், மாற்ற போகிறார். ஐயோ என்னால் ஜெபிக்க முடியல, ஒரே சத்துரு போராட்டம், இது எப்போ நீங்கும்? பைபிள் எடுத்தா தூக்கம் வருதே, அதுக்கு ஒரு முடிவு உண்டு. ஜெபாவி விண்ணப்பத்தினாய் மன்றாடினாய் விசுவாச ஆவி விழித்திருந்து ஜெபிக்கிற ஆவினால கர்த்தர் உங்களை நிரப்பி ஜெபிக்க முடியாத சிறையிருப்புக்கு ஒரு முடிவு கட்டுகிறார். அலை லோயா. கர்த்தர் பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். பயப்படாதீங்க, கலங்காதீங்க, பலம் கொண்டு திடமனதா இருங்க. என் பிள்ளை கல்யாணம் முடிச்சு பத்து வருஷம் ஆச்சே, பாஞ்சு வருஷம் ஆச்சே, ஏழு வருஷம் ஆச்சே, ஆறு வருஷம் ஆச்சே, இன்னும் ஒரு குழந்தை இல்லையே, அதுக்கு ஒரு முடிவு உண்டு. உங்கள் பக்தி உள்ள சந்ததியை கர்த்தர் பெரும்படி கட்டளையிடுகிறார். கர்த்தர் மேல பாரத்தை வைத்து விடுங்கள். கர்த்தருக்கு முன்பாக நீதிமானாயிருங்க, உண்மையுள்ளவர்களாயிருங்க. தேவனுடைய இரக்கத்துக்காக கெஞ்சுங்கள். வாயினால பாவம் செய்யாதிருங்கள். நீங்க வாய் திறந்து கேட்கிற விண்ணப்பங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுக்க வேண்டுமானால் உங்க வாயிலிருந்து பாவ வார்த்தைகள் வராதபடி எச்சரிக்கையாயிருங்கள். அவிசுவாச வார்த்தை வராதபடி எச்சரிக்கையாயிருங்கள். அந்த முடிவு எப்படி இருக்கும்? ஆண்டவர் சொல்கிறார், நீங்க எந்த காரியத்தை குறித்து சொத்துக்காக, இந்த சொத்து பிரச்சனை எப்போ முடியும், வழக்கு கிடக்கே, பதினஞ்சு வருஷம் இருக்கே, இருபது வருஷம் இருந்துச்சே. ஒருத்தர் திருச்சியிலேருந்து போன் அடிச்சார், இந்த டிவியை பார்த்துட்டு நாற்பது வருஷத்துக்கு மேலாக அவருக்கு கோர்ட்டு பிரச்சனை இருந்துச்சான். இவருக்கு இவர் எதிராளிக்கும் முடியவே இல்லையா. அவர் இந்த ஊழியத்துக்கு ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபிச்சாராம். அவர் சொன்னார், ஆண்டவர் ஒரு ரெண்டே மாத்தில அந்த வழக்குகள் முடிஞ்சு ஒரு அமௌண்ட்டு வந்துருச்சுமா அப்படின்னு சொன்னார். முடிவு உண்டு, அந்த வழக்குக்கு முடிவு உண்டு, முடிவு உண்டு. எபிரேயர் ஆறு பதினாறு சொல்லுகிறது, ஆணை இடுதல் சகல விவாதத்துக்கும் முடிவு. விவாதம் இருந்துகிட்டே இருக்கா, வழக்குகள் தொடர்ந்து கொண்டே இருக்குதா, பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறா, எப்பக்கம் நீங்க நெருக்கப்பட்டு கொண்டே இருக்கிறீர்களா, இதுக்கு எப்ப முடிவு? எதை செய்தாலும் போட்டி வருது, போறாம வருதுன்னு நினைக்கிறீங்களா? எதை செய்தாலும் தொழில் கை கொடுக்க முடியல, வேலையில் என்னதான் சம்பளம் வாங்கினாலும் அது மிச்சம் இல்லை, இதுக்கு எப்ப முடிவு? முடிவுக்காக ஏங்குறீங்க. ஏன்னா ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் முடிவு நல்லது. ஆண்டவர் சொல்ற வழக்குகள் முடிகிறது, ஒரு ரெகொபோத் வருகிறது, ரெகொபோத் வருகிறது. ஈசாக்கு ஒரு துறவு வெட்டினா வழக்கு பண்ணினாங்க, ஏசேக்கு சித்தனா முடிஞ்சது, ஒரு ரெகொபோத் வந்தது. இந்த பார்க்குற ஒவ்வொருவருக்கும் ஒரு ரெகொபோத் வருகிறது. ரெகொபோத்து தான் முடிவு, முடிவு ரக முடிவு சம்பூரணமாயிருக்கும். ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் முடிவு நல்லது என்று பிரசங்கி ஏழு எட்டு சொல்லுகிறது. சரி, முதலாவது முடிவு வந்து என்னது நம்ம பார்க்கும்போது இங்கே வழக்குகள் முடிகிறது. உங்களுக்கு கோர்ட்டு பிரச்சனையாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு எதிராளிக்கு சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், பங்கு வாகம் பிரிக்கிறதுல கோர்ட்டிலவே கிடக்கலாம், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு சொத்தை கொஞ்சம் அபகரிச்சிருக்கலாம், கேஸ் நடக்கலாம். இதுக்கு ஒரு முடிவு உண்டு. கர்த்தர் சொல்லிட்டாரு, வழக்குகள் முடிகிறது, வழக்குகள் முடிகிறது, வழக்குகள் முடிகிறது. வழக்குல ஜெயம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் உங்களுக்கு ஜெயத்தை தருகிறார். முடிவு ஒரு ஜெயம். அல்லேலூயா. அடுத்தபடியாக சத்துரு கொண்டு வருகிற, சாத்தான் கொண்டு வருகிற சோதனைக்கு ஒரு முடிவு. இதுக்கு முடிவு உண்டாகணும்னா நம்ம பொறுமையா இருக்கணும். யாக்கோபு அஞ்சு பதினொன்று சொல்லுகிறது, யோபின் பொறுமையும் கர்த்தருடைய செயலின் முடிவு அறிந்திருக்கிறீர்களே. யோபு பாருங்க, பொறுமையா இருந்தார். அவர் வாயினால பாவமே செய்யலை. அவருக்கு வந்த சோதனை மாதிரி யாருக்கு வந்ததில்லை, நீ வரப்போறது இல்லைன்னு சொல்லலாம். பத்து பிள்ளைகளும் மரித்து போகுதுங்க. உடம்பு ஃபுல்லா கருங்குஷ்டம்னு சொல்றாங்க. ஒரே அரிப்பு, ஒரே உடம்பெல்லாம் ஒரே நாத்தமா, யார் மனைவி பக்கத்துல போக முடியல. அதனாலதான் செத்து ஜீவனை விடு, கட ஆண்டவர் இல்லைன்னு சொல்லிட்டு செத்து போன்னு சொல்லிட்டு போயிட்டான், தூசிச்சுட்டான். ஆனா அவன் வாயினால பாவமே செய்யலை, பொறுமையா சகிச்சுக்கிறாரு. அவற்றிலிருந்து நன்மை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமா? என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், இறுதி நாளில் என் கண்கள் அவரை காணும், அந்நிய கண்கள் அல்ல. சவால் விடுறார் மனுஷன். விசுவாசம் அவருக்கு ஒன்று தெரியும், கர்த்தர் நம்ம இது சாத்தான் கொடுத்த சோதனை. சாத்தான் தான் வெள்ளம் போல வந்தான், ஆனா ஆவியான கொடியேற்றினாரா? வேத அறிஞர் சொல்றார்கள், அவர் பட்ட கஷ்டம் ஒன்பதே மாதம் தானா. இன்னைக்கு ஒன்பது வருஷம் ஆனாலும் நம்ம கஷ்டம் போக மாட்டேங்குது. ஏன்? முறுமுறுக்கிறோம், அவிசுவாசப்படுறோம், சந்தேகப்படுறோம்.
ஜெபிக்க மாட்டேங்கிறோம், சோர்வு, ஆண்டவர் மேல நம்பிக்கையை இழக்கிறோம், வேதத்தை ஒழுங்கா வாசிக்கிறது கிடையாது. சாப்பிட்றீங்களோ இல்லையோ, வேதத்தை அனுதினமும் நீங்க உட்கொள்ள வேண்டும். வேத வசனம் ஜீவனும் ஆவியுமா இருக்கிறது. வேதத்தை மறந்தா உன்னை மறப்பேன், உன் பிள்ளைகளையும் மறப்பேன் கர்த்தர் ஒரு எச்சரிக்கை சவுண்டு விடுகிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான சகோதரி சகோதரிய, பிசாசின் சோதனையா செய்வினையா ஒரு முடி உண்டு, மந்திரமா ஒரு முடி உண்டு. அதுக்கு பொறுமை தேவை, பொறுமை தேவை. வழக்குகள் முடிவதற்கும் நம்ம காத்திருக்கணும். ரெபகத்து வந்துடும். அந்த முடிவு எப்படி இருக்கும்? சண்டை சச்சரவு பிரிவினை இருந்து கொண்டே இருக்கா? எரேமியா முப்ப இருபத்தி ஒன்பது பதினொன்னு. சில பேர் சொல்லுவாங்க, எங்க வீட்டுல சமாதானமே இல்லம்மா, ஒரே சண்டை சச்சரவு குடி வெறி, பிள்ளைய சர்ச்சைக்கு வர்றது இல்ல ஆண்டவர் சொல்றாரு. ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? குடும்பமா ஆலயத்துக்கு போகணும், குடும்பமா ரட்சிக்கப்படணும், குடும்பமா சந்தோஷமா சமாதானமா வாழணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்னு, நீங்கள் எதிர்பார்த்துக்கிற முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவைகள் தீமைக்கானதல்ல, சமாதானத்துக்கான நினைவுகளே. பார்த்தீங்களா? சமாதானம், பயப்படாதீங்க. உங்க முடிவு எப்படி இருக்கும்? சமாதானம் முடிக்கும். இந்த கேஸ்ல சமாதானம் உண்டாகுமா? உண்டாகும். நீங்க எதிர்பார்க்கீங்க இந்த பொண்ணாவது முடியுமா? சமாதானமா முடியும். நீங்க எதிர்பார்க்கறீங்க இந்த முறையாவது என் பையன் நீட்ல செலக்ட் ஆயிடுவானா? கர்த்தர் முடிவு சம்பூர்ணமா இருக்குன்னு சொல்றாரு. சமாதானம், சமாதானம், பயப்படாத சமாதானம். நீங்க சாவதில்லை. உங்களுடைய எதிர்பார்ப்பு சமாதானமாய் முடியும், சந்தோஷமா முடியும். முரட்டா பட்சிக்கிற ஜனத்திலிருந்து உங்களுக்கு பச்சனை வரும். அவர்கள் வந்து, அதாவது ஒருவருடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்தா சத்துருக்கள் வந்து சமாதானம் இப்படி செய்வார். உங்க சத்துருக்கள், இந்த செய்தியை கேட்கிறவங்களுக்கு எந்த சத்துரு இருக்கானோ, யார் சத்துருவா இருக்காங்களோ வந்து சமாதானம் இப்படி செய்ய போகிறார். முடிவு சமாதானம். அடுத்து இங்க நம்ம பார்க்கிறோம் எபிரேயர் பன்னெண்டு ஒண்ணு, விசுவாச தொடங்குறவர் முடிக்கிறவர் என்று பார்க்கிறோம். உங்களுக்கு விசுவாசமே இல்லையா? கர்த்தர் மலையை பெயர்க்கத்தக்க விசுவாசத்தை தருகிறார். உங்க விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அவிசுவாசத்தை நீக்குகிறார், முறுமுறுப்பை நீக்குகிறார், சந்தேகத்தை நீக்குகிறார். அல்லேலூயா. உங்கள் முடிவு, நீங்க ஆண்டவருடைய பிள்ளையா, விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிறார். வர்த்திக்க பண்ணி உலகத்தையே உங்களுக்கு ஜெயிக்கும்படி கட்டளையிடுகிறார். வழக்குகளை முதலாவது முடிக்கிறார். அடுத்து பிசாசின் சோதனையிலிருந்து விடுதலை கொடுக்கிறார். அடுத்து எதிர்ப்புகள் மறைகிறது, ஒரு சமாதானம் வருகிறது. அடுத்து உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறுகிறது. ஆதியாகமம் இருபத்தி ஆறுல நம்ம பார்க்கும்போது சாராள் இறந்த பிறகு மிக்க மிக்க துக்கத்தோடு இருக்கேன் ஈசாக்கு. அந்த சாணத்தை கர்த்தர் நிரப்பினார் நிரப்பினார். ரெபெக்காள் வந்தால் ஆறுதல் அடைந்தான். உங்க இழப்புகளை சரி கட்டி உங்களை என்ன செய்வார்? முடிவு சம்பூர்ணமா இருக்க பண்ணுவார். யார் இழந்து தவிக்கிறீங்க? பிள்ளை இழந்து தவிக்கிறீங்களா? உங்களுக்கு பேர பிள்ளைகள் பேத்திய போல வருவார். என் மகனை ஒரு மகனை நான் இழந்தேன், என் பெரிய பேரு பார்த்தீங்கன்னா என் மகனை மாதிரியே வந்திருக்கிறான். அப்ப ஆண்டவர் அந்த இழப்பை என்ன செய்யறாரு? சரி கட்டுகிறார். அவங்க அவன் லீவுனா எனக்கு ஹெல்ப்பா ரொம்ப இருக்கிறான். அவனே சாயலாவே எல்லாரும் பார்க்காதவங்க கூட, என் மகனை பார்க்காதவங்க கூட அந்த போட்டோவை என் போட்டோ எங்கள் வீட்டில் வச்சிருக்கோம், அதை பார்த்துட்டு இது என்ன உங்க பேரை மாதிரியே இருக்கான். அப்படிதான் இழப்பை சரி கட்டுவார். துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். இந்த துக்கத்தின் முடிவு சந்தோஷம், சமாதானம், இழப்பை சரி கட்டுதல். தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிற ஆவியானவரே இறங்குவீராக. அபிஷேகம் இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். நிச்சயமாவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. யார் யாரெல்லாம் முடிவுக்கு ஏங்கி கொண்டு இருக்காங்களோ, கடனுக்கு ஒரு முடிவு இந்த நாள்ல உண்டாகட்டும் இயேசு நாமத்தினால. ஓ, பிரிவினைக்கு ஒரு முடிவு உண்டாகட்டும். ஓராக லீகாலாபார டைவர்ஸ் பண்ண நினைக்கிறவங்க ஆண்டவரே சேர்ந்து வாழட்டும், முடிவு சேர்ந்து வாழட்டும். ஓராக அதிகா பாபா லாபார குழந்தையிலே நினைக்கிறவங்க ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளையில குடித்து முடிவு சுதந்திரமாய் மாறட்டும் ஆண்டவரே. சுதந்திர வாழியில தருவீராக ஆண்டவரே. அலே லோயா. குடும்பம் ரட்சிக்கப்படலையே என்று கலங்குறவர்களுக்கு முழு குடும்பமும் ரட்சிக்கப்பட்டு முடிவு ரட்சிப்பின் முடிவாய் மாற்றுவீராக ஆண்டவரே. அலே வழக்குகள் நீங்கி போவதாக இயேசு நாமத்தினால. சமாதானம் சந்தோஷம் உண்டாவதாக இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.
எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.